Makkal thilagam mgr bengaluru போகிறதுக்கு முன்னாடி சில பேர் என்ன பண்ணுறாங்க, தலைவரே அவரை பார்க்க போகாதீங்க, ஏனென்றால் அவர் முரடர், மகா கோபக்காரர் அப்படின்னு சொல்ல, தலைவரா அவரும் மனிதர் தானே, நாங்கள் நிறைய kannada படம் எடுக்கிறோம், ஆனால் அந்த படங்கள்லாம் இங்கே ஓடுறதே கிடையாது, உங்கள் tamil படம் மட்டும் நல்லா ஓடுது, bengaluruல tamil படங்கள் ஓடக்கூடாது சொன்னீங்கன்னா முக்கியமாக என்னுடைய படத்துக்கு karnatakaவில் நான் கொடுக்க மாட்டேன், தேட்டருக்கு கொடுக்கவே மாட்டேன், யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா என்னுடைய சம்பளத்தில் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அவருக்கு வார்த்தை வரவில்லை. puratchi thalaivar இவரால் முடியாதது எதுவுமே கிடையாது. அதாவது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கோபத்தில் எதையுமே சாதிக்க முடியாது, ஆனால் அன்பால் சாதிக்கலாம். அந்த சாதனை புரிந்தவர் தான் makkal thilagam mgr. எப்படி தெரியுமா? அதாவது தலைவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா karnataka மாநிலத்தை tamil படங்கள் ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு முக்கியமான நபர் இருக்கார், ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர், அந்த நாட்டுக்காரர். அவர் என்ன பண்ணுறாரு, தேட்டரில் போயிட்டு பேனரை கிழிக்கிறது, படம் ஓட சொல்லிட்டு நிறைய போராட்டம்லாம் பண்ணுறாரு. இந்த விஷயம் தலைவர் காதுகளுக்கு எட்ட நிறைய பேர், அதாவது தயாரிப்பாளர்களாக பாதிக்கப்படுறாங்க, தேட்டர் அதிபர்களாக பாதிக்கப்படுறாங்க. தலைவர் என்ன பண்ணுறாரு, உடனே bengaluruக்கு போகிறார். எதற்காக? அவரை பார்ப்பதற்காக. makkal thilagam mgr bengaluru போகிறதுக்கு முன்னாடி சில பேர் என்ன பண்ணுறாங்க, தலைவரே அவரை பார்க்க போகாதீங்க, ஏனென்றால் அவர் முரடர், மகா கோபக்காரர் அப்படின்னு சொல்ல, தலைவரா அவரும் மனிதர் தானே, நான் வாதிக்க போவதில்லை, பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு bengaluruக்கு போறாரு. அங்கே ஒரு பிரபலமான ஹோட்டலில் தலைவரும் அந்த நபரை உட்காந்து பேசுகிறாங்க. அவர் கேட்குறாரு, எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, தலைவர் என்ன பண்ணுறாரு, இல்லைங்க எங்கள் tamil படங்கள்லாம் இங்கே bengaluruல ஓடக்கூட சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களாமே, நிறைய பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆகவே அது என்ன காரணம் என்று உங்கள் வாயால் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்காக தான் வந்தேன், அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா, தயவுசெய்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்க, அவர் என்ன பண்ணாரு, ஆமாம் நாங்கள் நிறைய kannada படம் எடுக்கிறோம், ஆனால் அந்த படங்கள்லாம் இங்கே ஓடுறதே கிடையாது, உங்கள் tamil படம் மட்டும் நல்லா ஓடுது, ஆகவே தான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, தலைவர் என்ன பண்ணுறாரு, ஓஹோ அப்போது உங்கள் kannada நாட்டுக்கார மக்களுக்காக நன்மை செய்கிறதா இந்த மாதிரி பண்ணுறீங்க, கரெக்டா அப்படின்னு சொல்ல அவரும் ஆமான்றார். தலைவர் என்ன பண்ணுறாரு, எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அடிப்படையாக யோசிக்கணும், தயவு செய்து நான் சொல்வதை அமைதியாக கேளுங்கள் அப்படின்றாரு. பக்கத்தில் mgr என்ன பண்றாரு, அவரை பார்த்து, இங்கே பாருங்க, ஆரம்ப கால இயக்குனர் ஹரிதாஸ், இந்த படம் எடுத்தவர் உங்க நாட்டுக்காரர், பெரிய பெரிய tamil படம் எடுத்தவர் யாரு, BR Pantulu, இவர் யார் தெரியுமா, அவருடைய மனைவி யார் தெரியுமா, உங்க நாட்டுக்காரங்க. இதோடு மட்டுமில்லாமல் உங்க நாட்டு சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார், இவரோட பூர்வீகம் திருச்சியாம், இவரை வேடன் முரடப்பா அப்படின்னு படம் எடுத்தவர் யாரு, எங்க நாட்டுக்காரர். இதோடு மட்டுமா, அவ்வளோ ஏங்க சரோஜா தேவி, இவங்க யாரு, உங்க நாட்டுக்காரங்க. ஆகவே பெத்தது நீங்க, வளர்த்தது நாங்க, இது ரெண்டுத்துக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. ஆகவே இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல அவர் அமைதியா இருக்காரு. தலைவர் சொல்றாரு, இங்க பாருங்க, எங்க தூத்துக்குடியில சங்கு விளையுது, அந்த சங்குல தான் உங்க ஊர் குழந்தைகளுக்கு பால் வார்க்கிறாங்க. சந்தனம் உங்க ஊர்ல விளையுது, அது நாடு முழுக்க போகுது. ஆகவே பிறப்புக்கும் இறப்புக்கும் ஒற்றுமை இருக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல அவர் அமைதியாக இருக்கிறார். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, அவரை பார்த்து, இங்க பாருங்க, பிறப்புக்கும் இறப்புக்கும் ரெண்டு நாடும் ஒற்றுமை இருக்கிறது. ஆகவே இதுக்கு மேலையும் நீங்க bengaluru ல tamil படங்கள் ஓடக்கூடாது சொன்னீங்கன்னா, முக்கியமா என்னுடைய படத்துக்கு karnataka வில் நான் கொடுக்க மாட்டேன், தேட்டருக்கு கொடுக்கவே மாட்டேன். யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா என்னுடைய சம்பளத்தில் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல அவருக்கு வார்த்தையே வரவில்லை. எழுந்திரிச்சு நின்று தலைவரை பார்த்து, இங்க பாருங்க, இனிமேல் இது போன்று நடக்கா சொல்லிட்டு கை கொடுக்குறாரு. உங்க படத்துக்கு நானே போஸ்டர் ஒட்டுறேன் அப்படின்றாரு. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. இதுல இருந்து என்ன தெரியுது? அன்பால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு மிக சிறந்த சான்று puratchi thalaivar mgr. தலைவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். makkal thilagam mgr படங்கள்லாம் bengaluru ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் சாதனை. ஆயிரத்தில் ஒருவன், குடியிருந்த கோயில், ரகசிய போலீஸ், கணவன் காதலன், தேர் திருவிழா, உலகம் சுற்று வாலிபன், சூப்பர் டூப்பர் ஹிட். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா bengaluru ல தலைவருக்குன்னு தனி ஃபேன்ஸே இருக்கிறாங்க. தலைவர் எப்போதும் பார்த்தீங்கன்னா bengaluru க்கு போகும்போது அவங்கெல்லாம் பார்ப்பாராம். ஏன்? ஏன்னா அவங்க மேலே எப்போதுமே தலைவருக்கு பற்று பாசம் அதிகம். இன்னைக்கு கூட bengaluru ல பாருங்க, ஒரு tamil சங்கம் இருக்கிறது. அங்க நிறைய பேர் தலைவர் MGRனா அவ்வளோ பிரியம் அவங்களுக்கு. ஏன்? தலைவர் மக்களோடு மக்களாக வாழ்ந்தார்.